இப்போது ஒருத்தவங்க இப்போ ரெண்டு பேர் பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நல்ல பிள்ளை போல பேசுவாங்க. கர்த்தருடைய ஜனங்களை அவங்கள போல நல்ல பிள்ளையாக பேசுறதுக்கு என்னென்னா அவங்கள அவ்வளவு நேசிக்கிறது போல் அவ்வளோ அருமையாக பேசுவாங்க. ஆனால் அவங்க இல்லாத பட்சத்தில் அவர்களை பற்றி அவர்கள் பேசுகிற பேச்சுகளுக்கு அளவே கிடையாது. தேவன் அதை அருவருக்கிறார். அருவருக்கிற அறை வீட்டை பூட்டி கொண்டு நீ ஜெபித்தால் உன் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்காதே. நீ மற்றவர்களை குறித்து புறங்கூறி கொண்டு, மற்றவர்களை கெடுத்து பேசிக்கொண்டு, மற்றவர்களை பிடித்து குறைத்து மற்றவர்களுடைய குறைகளை நீ குறை பேசி கொண்டு நீ இருந்து கொண்டு நீ ஜெபித்தால் உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாய் கேட்கப்படாது. உங்களுக்கு அந்த ஐஸ்வர்யவானுடைய நிலைமைதான் வரும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை மற்றவர்களுடைய குறைகளிலே தலையிடக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. மற்றவர்களை மற்றவர்கள் செய்கிற தப்பை நீ இப்போ ஒருத்தன் தப்பு செய்கிறான்னா அவனுக்கு நேரா நீ சுட்டி காட்டலாம், நீ இந்த தப்பு செய்கிற, நீ அதுலேருந்து மனம் திரும்புன்னு சொல்லலாம். அவன் போனதுக்கப்புறம் அவனோட குறைகளை இன்னொரு இடத்துல போய் சொல்லி என்ன நீ மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்கிறதுக்கு நீ யார் என்று வேதவசனம் சொல்லுகிறது.